Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பார்ட் 30, கிராமம் நகரம் இது சம்மந்தமான vocabularies தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம்.
Village and town, गाँव और शहर, கிராமமும் நகரமும். புல்னா பாலம், பிரிட்ஜ். இமாரத்னா கட்டிடம், பில்டிங். கிர்ஜாகர்னா தேவாலயம், சர்ச். ஆங்கன் அப்படின்னா வராண்டா. கோபர் அப்படின்னா கவுடங். ஃபசல்னா பயிர். பீடு அப்படின்னா கூட்டம். காய் அப்படின்னா டிட்ச். கேத்னா வயல். ஜங்கல்னா காடு. பாக்னா தோட்டம். ஃபசல் காட்னா அப்படின்னா அறுவடை செய்யறது. படி சடக் நெடுஞ்சாலை. அஸ்பத்தால் மருத்துவமனை. ஜோம்படி குடிசை. சராய் அப்படின்னா உணவு விடுதி. மஸ்தூர் அப்படின்னா கூலியாள். கலி அப்படின்னா தெரு இல்லை சந்து. புஸ்தகாலை அப்படின்னா லைப்ரரி. லக்கடி அப்படின்னா மரத்துண்டு. காது அப்படின்னா உரம். பாசார்னா கடை தெரு, மார்க்கெட். ஸ்மாரக் அப்படின்னா நினைவு பொருள். மஸ்ஜித் அப்படின்னா மசூதி, மாஸ்க். தஃப்தர்னா ஆஃபீஸ். மஹல்னா பேலஸ். ராஸ்தானா வே. தானா அப்படின்னா காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன். ஜெயில்னா ஜெயில். சடக்னா ரோடு. துகான் அப்படின்னா ஷாப். மிட்டி அப்படின்னா மண், சாயில். சௌராஹா அப்படின்னா சதுக்கம், ஸ்கொயர். தின்கானா புல், ஸ்ட்ரா. மந்திர்னா டெம்பிள். ஷஹர்னா டவுன். பேடு அப்படின்னா ட்ரீ. விஸ்வவித்யாலயானா யூனிவர்சிட்டி. காவ் அப்படின்னா வில்லேஜ். Thank you.